Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மலை விழுங்கி காடு விழுங்கி ஜக்கி வாசுதேவ் ஈசா ஃபவுண்டேஷனுக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்காங்க. அது சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்திருக்கு. அந்த வழக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்க தான் மலை விழுங்கி மண் விழுங்கி காடு விழுங்கி அப்படின்லாம் அப்படின்லாம் சொல்றீங்க.
யானை விழுங்கி
ஆனா நீதிமன்றம் வந்து ஒண்ணு சொல்லுது. ஆனா முக்கியமா இந்த கேஸை போட்டிருக்காரு பாருங்க, ஆ காமராஜர் இல்ல காமராஜ்.
காமராஜர்னு ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. எஸ், ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காரு, ஏபிஎஸ் கார்பஸ் போட்டிருக்காரு இல்லையா?
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? மகள் விழுங்கி உயிர் விழுங்கி அப்படிங்கிறார்.
ஆமா, அவருடைய மகள்கள் ரெண்டு பேரும் அங்க இருக்காங்க. அவங்கள வந்து பார்க்க விடாம ஈசா ஃபவுண்டேஷன் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லிதான் ஆட்கொணர்வு மனு சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டிருக்காரு.
பார்க்க மட்டும் இல்ல, பிரெயின் வாஷ் பண்றாரு. கோர்ட் இதை ஒத்துக்கொள்கிறது. அஞ்சு வருஷத்துக்கு மேல அங்கேயே உட்கார வச்சு நீ இதுதாம்மா இதுதாம்மா இதுதாம்மான்னு சொன்னால் அப்படியாகவே ஆட்கள் மாறிடுவாங்கன்னு கோர்ட் ஒத்துக்கிட்டு இருக்கு.
கரெக்ட் தான். கோர்ட் வந்து ஏன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து கோர்ட் வந்து சயின்டிபிக் மெத்தடா தான் அது வந்து பார்க்கும்.
இல்லை, இப்ப நீங்க பார்ப்போம்,
அப்படி பார்க்கும்போது சைக்கலாஜிக்கலா பாதிக்கப்படுவாங்க. அவங்க எவ்வளவு பெரிய படிப்பு படித்திருந்தாலுமே, டாக்டரா இருந்தா கூட அவங்கள வந்து சைக்கலாஜிக்கலா அது வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிறது கோர்ட் வந்து ஆஹ் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதுதான் அது எப்பவுமே சயின்டிபிக் மெத்தடோட தான் அது பார்க்கும். அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காங்க.
நம்ம கொஞ்சம் வழக்கு விவரத்தையே சொல்லலை, அதை கொஞ்சம் நீங்க முதல்ல சொல்லிடணும்.
ம் அதாவது வழக்கு விவரம் என்னன்னா, ஈசா மையத்துல அவங்க அதாவது காமராஜோட பெண்கள் ரெண்டு பொண்ணு மகள்கள், அதான் பெண் மகள்கள், அவங்க வந்து கீதா லதா அப்படிங்கிற பேரு.
மகள்கள்
இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு, இன்னொருத்தவங்களுக்கு முப்பத்தொன்பது வயசு ஆகுது. இவங்க பல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஈசா மையத்துல போய் சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தகவலே என்னங்கிறது, அதாவது பெத்தவருக்கு தகவலே என்னங்கிறதே தெரியல.
கல்யாணம் முடிக்கல,
கல்யாணமும் முடிக்கல. அவரை இவரு வந்து சாதாரண ஆளும் கிடையாது. காமராஜ்ன்றவரு அவரும் ஒரு ப்ரொஃபசர், ஒரு சொசைட்டில நல்ல நிலைமையில இருக்கக்கூடியவர். அவரை வந்து வேளாண் விஞ்ஞானி, அவரே வந்து ஈசா மையத்துக்குள்ள பாக்குறதுக்கு அலோ பண்ணல.
வேளாண் விஞ்ஞானி, ஹெச்ஓடி எல்லாம் வேலை செஞ்சிருக்காரு.
அந்த பெண்கள் வந்து போனதுக்கு அப்புறம் அவங்க உயிரோட இருக்காங்களா செத்தாங்களா என்ன பண்றாங்க அப்படிங்கிற விவரமே இவருக்கு தெரியாததுனால ரெண்டாயிரத்தி பதினாறுலயே வந்து ஒரு ஆட்கொணர்வு மனு போடுறாரு. ஆஹ் தன்னோட மகள்கள் வந்து என்ன நிலைமையில இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கேட்டு போடுறாரு.
முதல்ல இருக்காங்களா இல்லையா,
ஆமா, இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கேட்டு போடுறாரு.
அதுக்கப்புறம் இருந்தா எப்படி இருக்காங்க,
இருக்காங்க அப்படின்னு கேட்டு போடுறாரு. ஒரு வழக்கு ஒண்ணு போடுறாரு. அந்த வழக்குல விசாரிச்சுட்டு ஆஹ் நீதிமன்றம் என்ன சொல்லிடுது அப்படின்னா, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அதாவது அந்த அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல அந்த ஏரியாவில இருக்கக்கூடிய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தலைமையில போலீஸ்,
அதாவது மாவட்ட கோயம்புத்தூரை பக்கத்துல இருக்கிற மாவட்ட நீதிபதி
ஆமா மாவட்ட நீதிபதி அவங்களோட தலைமையில ஆஹ் போலீஸ் போலீஸ் உட்பட போயிட்டு விசாரிச்சு அவங்க எப்படி இருக்காங்க என்னவா இருக்காங்கிறத ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒண்ணு போடுது கோர்ட். உடனே அவங்களும் போறாங்க, விசாரிக்கிறாங்க. இவரையும் கூட தான் கூட்டு போறாங்க. யாரு தகப்பனாரையும் கூடவே கூட்டு போறாங்க. கூட்டு போகும்போது ஒரு அவர் சொல்றாரு, என்னோட மகள்களை பார்க்கணும் போது அதுக்கு வந்து ஏற்பாடு பண்றாங்க. இது இது யார் ஏற்பாடு பண்றாங்கன்னா ஈசா ஃபவுண்டேஷன் தான் ஏற்பாடு பண்ணுது. பாத்துக்கோங்க எப்படி ஏற்பாடு பண்றாங்கன்னா, ஈசா ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடிய இடத்துல அவரு தான் சொந்த பெத்த ஆஹ் பொண்ணுங்களை போய் பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுது.
டைம்ல குறிப்பிட்ட டைம்ல குறிப்பிட்ட இடத்துல
எப்படி ஆஹ் டைம் லிமிட் குறிப்பிட்ட இடத்துல. அது மட்டும் இல்லாம பவுன்சர்ஸ் மாதிரி, அதாவது சுத்தி வந்து ஆஹ் ஈசா மையத்துடைய ஆண்கள்
சினிமா நடிகர்களை பாதுகாப்பதற்கு பவுன்சர்ஸ் இருப்பாங்க, சட்டப்படி வைக்கக்கூடாது, ஆனா பவுன்சர் வச்சிருப்பாங்க.
வருவாங்கல்ல,
அதே மாதிரி ஈஷா ஃபவுண்டேஷனுடைய பெருமையை பாதுகாக்கிறதுக்கு பவுன்சர். ஏன்னா அந்த பவுன்சர் இல்லைன்னா ஈஷா ஃபவுண்டேஷனுடைய பெருமை அவுட் ஆயிரும்.
அவங்கள வச்சு உடஞ்சு போயிரும். அந்த அந்த பொண்ணுங்களும் வந்து அங்க என்ன நடக்குதுங்கிறத அவங்க அப்பாட்ட கதறி அழுதுருவாங்க. அப்படி அழுக கூடாது, அப்படி எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக கூட வந்து அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த பவுன்சர்ஸுக்கு இடையில தான் வந்து இவர் வந்து அந்த மகள்களை பார்த்திருக்காங்க. அப்ப அந்த பொண்ணுங்க என்ன சொல்லியிருக்குங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு திருப்பி ஈசா மையத்துக்குள்ள போக முடியாது, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியிலயும் போக முடியாது. எவ்வளவு ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமை பாருங்க, எப்படி மிரட்டியிருக்காங்க பாருங்க, த்ரெட்டன் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது நடந்திருக்கு. இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாறுலயே நடந்தது. ஒரு அந்த ஆட்கொணர்வு மனு போட்ட போட்டதுக்கு அப்புறமா அவங்களோட சின்ன பொண்ணு, அதாவது லதா, அவங்க வந்து கால் பண்றாங்க அவங்க அப்பாக்கு.
ம் அது வந்து கால் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
ஓ இப்பதான் கால் பண்ணிருக்காங்க இல்லையா, ஓ அப்படிதான் ஒரு பெட்டிஷன்ல சொல்லியிருக்காரு.
அப்ப நீங்க நீங்க அந்த சொன்னீங்களே ஆட்கொணர்வு மனு, அதுக்கப்புறம் போய் வந்து மாவட்ட நீதிபதி போனாரு, விசாரிச்சாங்கன்னு அவங்க வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு உள்ளேயே அஞ்சு வருஷம் இருந்து பிரெயின் வாஷ் பண்றது இருக்கு இல்லையா, அந்த அதனால இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி ஆகி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறதுனால இப்போ நீங்க ஈஷா மையத்துக்கு போய் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு தங்கியிருந்தாருன்னா ஒருத்தர், அவர் வந்து ஈஷா மையம் என்ன சொல்லுதோ அதுதான் வேத வாக்காக நம்புவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. வெளி உலகம் தெரியாதவங்களுக்கு உள்ள சொல்றதையே நம்புவாங்க. அப்படி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கு, பிரெயின் வாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்பதை நீதிமன்றம் ஒத்துக்கிடுச்சுன்னு காமராஜ் சொல்றாரு.
உம் அது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு குறிப்பா வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து காமராஜ் சொல்றாரு. அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல உள்ள போய் பார்க்கும்போது உள்ள ஒரு சுடுகாடு இருந்திருக்கு. அதாவது வந்து ஒரு ஈசா மையங்கிறது வந்து நீங்க வந்து அவர் ஒரு சாமியாரு, அவர் வந்து கடவுள் கடவுள் வழிபாட்டுக்கு தான் அங்க போறோம், எல்லாமே செய்யறோம் செய்யறோம் அப்படிங்கும் போது அங்க எதுக்கு சுடுகாடு?
இப்ப இத ஈஷா மையம் வந்து ஒத்துருக்கு. இப்போ உள்ள வந்து நீ வந்து யோகா மையம்னா யோகா வைக்கிறதுக்கு மேட் வச்சிருக்கலாம், யோகா சொல்லி கொடுக்கறதுக்கு ட்ரெயினர் வச்சிருக்கலாம். இன்னைக்கு சென்னையில நிறைய பேர் யோகா சொல்லி கொடுக்காங்க. அவங்க என்ன வச்சிருக்காங்க, ஒரு வண்டி வச்சிருப்பாங்க, வீட்டுக்கே வந்து சொல்லி கொடுப்பாங்க, ஒரு மேட்டு கொண்டு வருவாங்க, ஒரு மேட்டு கொண்டு வருவாங்க, ஒரு புக்கு வச்சிருப்பாங்க.
ஆமா, வீட்லயே வருவாங்க, வீட்டுக்கே
இதுதான் யோகா. நீ இப்ப இந்த யோகாவை தான் அங்க சொல்லி கொடுக்கணும்னா எதுக்கு சுடுகாடு?
ஈஷா மையத்துக்குள்ள எதுக்கு சுடுகாடு? அந்த சுடுகாட்டை ஒரு காமராஜர் என்ன செஞ்சிருக்காருன்னா, காமராஜ் ஆட்களோட உள்ள போய் பார்த்து ஃபேக்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க போயிருக்காரு. அவரை வந்து இவங்க வந்து தடுத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, இவரை வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
தாக்குதல் பண்ணிருக்காங்க.
அப்ப வந்து எங்க நிலத்துக்குள்ள வந்து அவரு, இவர் இங்க சொல்றாங்க, எங்க நிலத்துக்குள்ள வந்து அவரு அத்துமீறி வந்துட்டாராம். உன் நிலத்துக்குள்ள எதுக்கு முதல்ல சுடுகாடு? சுடுகாடு பொது ப்ராப்பர்ட்டியா இல்லையா?
அது அது கூட பரவாயில்ல, அவரோட நிலத்துக்குள்ள அவரோட மகள்களை எதுக்கு நீங்க வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்க?
இருக்காங்க, வச்சிருக்க.
அப்போ ஒரு தந்தையா அவர் உள்ள போக தான் செய்வாரு, கேட்க தான் செய்வாரு.
ம்
இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. அதாவது வந்து சொந்த பேரான கீதா லதாங்கிற பேரை மாத்தி மா மதி மா மயூன்னு மாத்திருக்காங்க. இப்போ சப்போஸ் ஒருவேளை இறந்துட்டால் அவங்க அந்த சுடுகாட்டிலேயே எரிச்சிட்டாலோ புதைச்சிட்டாலோ என்ன பேர் வைப்பாங்க? மா மதின்னு வச்சு ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கீதாங்கிற பேர்ல இருக்கவங்க உயிரோட தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ கீதாங்கிறவங்க இன்னும் இங்க சாகவே இல்ல, இங்க இருந்து அவங்க வெளியில போயிட்டாங்க, இவங்களா ஏதாவது பண்ணிட்டு கூட ஈஸியா சொல்லிடலாம், இங்க பாருங்க எங்களோட ரிஜிஸ்டர்ல நாங்க கரெக்டா நோட் பண்ணி வச்சிருக்கோம், மா மதி தான் இருக்காங்க, மா மயூ தான் இருக்காங்க. அதாவது பெயர் மாற்றப்பட்டது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க, கேள்வியே கேட்க முடியாது.
யார வேணாலும் கொண்டுடலாம், கொண்டுட்டு சுடுகாட்டுல போச்சிடலாம்.
ஆமா, ஏன்னா அவங்க உள்ள போன உடனே பேரை மாத்திடுறாங்க.
கேட்
அப்புறம் அவங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த பேர்ல தான் இருக்கு. இந்த பேர் மாற்றப்பட்டது பெற்றோர்களுக்கோ அல்லது அவங்களோட உட உறவினர்களுக்கோ தெரியப்படுத்துவாங்களான்னா அது கேள்விக்குறிதான்.
அதுதான் நீங்க பெற்றோர்களை பாக்குறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்காங்களே.
ஆஹ் அதுதான் சொல்றேன் நானு. அப்போ இப்படி இந்த மாதிரி எத்தனை வழக்குகள், அதாவது இந்த மாதிரி எத்தனை கொலைகள் நடந்ததோ அல்லது எத்தனை பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணாம விட்டாங்களோ, இது எவ்வளவு ஒரு மோசடியான ஒரு செயல், எவ்வளவு ஒரு இது.
ஸோ இதைத்தான் வந்து நீதிமன்றம் சரியா கேட்குது. அப்ப இவர் வந்து காமராஜ் போய் ஹேபியஸ் கார்பஸ் போடுறாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல. அப்போ அவங்க போடும்போது போட்டுட்டு என் பெண்களை பார்க்க அனுமதிக்கும், என் குழந்தைகளை, என்னுடைய மகள்களை பார்க்க அனுமதிக்கணும்னு கேட்கிறாரு. நீதிமன்றம் அதை ஒத்துக்கிடுச்சு. ஒத்துக்கிட்டு அந்த பெண்களை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஈஷா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அந்த பெண்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் விருப்பத்தின் பேர்ல இருக்கிறோங்காங்க. அது வேற கதை, அது வேற கதை. அந்த விருப்பத்தின் பேர்ல இருக்கிறாங்கிறது வேற கதை. எனக்கு இப்போ ஒரு கதை நினைவு வருது. கதை இல்லை, இது உண்மை. என்னுடைய நண்பர், கார்பரேட்ல வேலை செய்யக்கூடிய நண்பர், அவர் சொல்றாரு, அவர் ஈஷா மையத்துக்கு போயிருக்காரு. போய் அவங்க இந்த மாதிரி யோகா, யோகா இல்லை தியானம், சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடுங்க, காதை மூடுங்க, வாயை மூடுங்கன்னு எனக்காவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பேர் தான் தியானம்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி தியானம் பண்றாங்க. ஒரு குழந்தை அழுவுது. அழுவுதா அழுது அழ வச்சாங்களா நமக்கு தெரியாது. உடனே குழந்தை அழுத உடனே அந்த குழந்தையுடைய கன்சர்ன் ஆட்கள், பெற்றோரோ அல்லது கூட போனவங்களோ என்ன செய்யறாங்கன்னா, இது இந்த இந்த தியானத்துக்கு இடைஞ்சலா இருக்குல்ல, தியானம்னா அமைதியா இருக்கு. அப்போ அந்த குழந்தை அழுத உடனே இடைஞ்சலா இருக்கணும்னா அவங்க ஓடி போய் அழ அழாதன்னு சொல்றாங்க. அழ அழ வைக்கிறதுக்கு, அழுறதை நிறுத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்க. உடனே நம்ம ஸ்பிரிச்சுவல் குரு, அழுவதை தடுக்காதீர்கள், அழுவது என்பது ஒரு ஆன்மீக செயல், அழட்டும், தன் மீதுள்ள தனக்குள்ள பிரச்சனைகளை சொல்லி அழட்டும், அது ஒரு தியானம், அது ஒரு இறை வழிபாட்டு முறை.
குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்கும் போது ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைக்கு அப்பா அம்மா இல்லாததான் பிரச்சனை.
அப்படின்னு அவரு எதுக்கு வேணாலும் அழுவும் அந்த குழந்தை.
ஆமா, பசிக்காலும் திடீர்னு ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்களேனாலும்
ஆனா இவர் வந்து அவர் இவர் வந்து தன் அதாவது என்ன சொல்றாருன்னா, அந்த அழுகிறது அழுவதன் மூலம் தன் உள்ளத்தில் உள்ள குறைகளை எல்லாம், தன் உள்ளத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சொல்வதற்கான ஒரு வழி அப்படின்னு அவர் பிரீச்சிங் போயிட்டாரு. இப்ப இது எப்படின்னா, இது அந்த குழந்தைய திட்டமிட்டு கூட அள வச்சிருக்கலாம், அல்லது ஏதோ ஒண்ணு அந்த ஒரு குழந்தை அழுவுது. அப்போ இப்ப இதை எதுக்கு அவர் செய்யறாருன்னா, இது வந்து ஒரு டக்கால்ட்டி வேலை. இந்த டக்கால்ட்டி வேலையை செஞ்சு இந்த கூட வராங்கல்ல அவங்ககிட்ட வந்து இந்த அழுவது, இந்த தியானம் பண்ணுவது, தூங்குவது, உறங்குவது, சாப்பிடுவது, இதுக்கெல்லாம் இவங்க ஒரு புது காரணம் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. நம்ம தூக்கம் வந்து எப்படி தூங்குவோம்? தூங்கம் தூக்கம் வந்து உடல் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
தூக்கம் வந்தா தூங்க போறோம்.
அதுக்கு வந்து இவங்க ஒரு ஆன்மீக காரணம் கண்டுபிடிப்பாங்க. நீங்க வந்து சாப்பிடுறதுக்கு ஒரு ஆன்மீக
வேலையை வேலையை அதிகமா செஞ்சுட்டா அலைச்சல்ல இருந்துட்டா ஏதோ ஒண்ணு இருந்தா செய், ஆமா, எப்படினாலும் தூக்கம் வந்துரும், அது இயற்கை.
எது நீங்க வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும் தூங்கணும், தூங்கணும் இல்லையா? நம்ம குரு வந்து தூங்குவதற்கு ஒரு ஆன்மீக காரணம் கண்டுபிடிப்பாரு, தூங்கி எழுவதற்கு ஒரு ஆன்மீக காரணம் கண்டுபிடிப்பாரு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இதை வந்து மக்களுக்கு தெரியாம செய்யணும் இல்லையா? என்ன போய் போறாங்க, இவரை நம்பிடணும், இவர் ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் உலகத்திலிருந்து ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சு கொண்டு வராரு அது இதுன்னு நம்புறதுக்காக இந்த செட்டப் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்,
இப்படி செட்டப் பண்ணுவதை பண்ணி நடந்ததை அந்த நண்பர் போய் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாரு. இப்ப இந்த மாதிரி செட்டப்ஸ் வந்து நிறைய நடக்கும். இப்படி செட்டப்ஸ்ல ஏமாறுவாங்க.
நிச்சயம். இந்த செட்டப்ஸை தாண்டி இன்னொரு ஒரு செட்டப்பும் நடக்கும். அதுதான் கமர்ஷியல் செட்டப்ஸ். என்னன்னா, அந்த சிவா சிவராத்திரியா, சிவராத்திரியில ஒரு கூத்து பண்ணுவாங்க பாருங்க.
ம்
ஊர்ல இருக்கிற பூரா நடிகைகளும் அங்கதான் இருப்பாங்க. அவங்க பண்ற தியானத்தை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எல்லா சேனல்ஸ்லயும் விளம்பரம் விளம்பரம் பண்ணி, ஆமா சினிமா தியானம் சொன்ன மாதிரி சினிமா தியானம் கரெக்ட்.
சினிமா தியா சினிமா தியானம்.
இதை போட்டுட்டு ஆஹா ஆனானப்பட்ட நடிகையே அங்க போய் பண்றாங்களே, இவ்வளோ பெரிய ஆட்களே அங்க பண்றாங்களே அப்படின்னு அதுல நம்ம ஏமாந்து போய் அங்க போறது.
இப்போ அப்ப வந்து தியானம் பண்றதுக்கு ஆட்கள் போகல. இப்ப நடிகை போட்ட ட்ரெஸ், நதியா கம்மல், சிம்ரன் கம்மல், திரிஷா கம்மல், திரிஷா ட்ரெஸ், இப்ப இருக்கிற நடிகை எல்லாம் யாரு? அஞ்சாறு பேர் சொல்லுங்களேன், நான் என் வயசுக்கு ஏத்த மாதிரி சொல்றேன்.
அது இப்ப இருக்கிற நடிகை நயன்தாரா, ஸ்ரீதேவி, நானும் பின்னாடி பின்னாடிதான் போறேன்.
ஏங்க இதுமே
சரிதான்.
இந்த மாதிரி அந்த நடிகை ஆஹ் ஆஹ் அவ போடுற சுடிதார் அப்படின்னு பிள்ளைங்க போடுவாங்க இல்லையா, அது மாதிரி சினிமா ஆட்கள் செய்யற தியானம் இவர் அப்படிதான் மார்க்கெட் பண்றாரு.
சஞ்சனா, சரிங்க, ரப்பர் பந்து சஞ்சனா. ம், ரைட்டு.
அது மாதிரி
அந்த மாதிரிதான் மார்க்கெட் பண்றது. மார்க்கெட் பண்ணி அவரு ஒரு டான்ஸ் ஆடுவாரு பாருங்க, விஜயே தோத்து போயிடுவாரு. அவர்கிட்ட தான் போய் ஒரு ஸ்டெப்ஸ் கத்துட்டு வந்துடணும். அப்படி ஒரு டான்ஸ்.
டான்ஸ்
அது கஜா அடிச்சுட்டு ஆடுவாரோ இல்ல அவரா ஆடுவாரோ அது நமக்கு தெரியாது. அப்படி ஒரு டான்ஸ். இப்படி எல்லாம் வந்து ஆஹ் மக்கள் மத்தியில பிரச்சாரங்கள் பண்ண.
என்டர்டெய்னரா இருக்கிறாரு, என்டர்டெய்னரா இருக்கிறாரு.
ஆமா, உம் இது இது எப்படி அவர் பண்றாரு அப்படின்னு பார்த்தா, அந்த மக்கள், அதாவது அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அரணா இருந்த அந்த காடுகளை அழிச்சு அங்க உள்ள எத்தனை ஆயிரம் மிருகங்கள் இருந்ததோ அந்த இயற்கைக்கு எதிராக அத்தனை ஆயிரம் மிருகங்களை, குறிப்பா யானைகளை அழிச்சு இவ்வளவு பெரிய காட்டை ஆஹ் பிடுங்கி இந்த மாதிரியான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அந்த இடத்த ஆக்குபை பண்ணதை நீங்க சொல்றீங்க.
ஆமா, ஆக்குபை பண்ணதுதான் நான் சொல்றேன். இதையெல்லாம் செஞ்சுட்டு இவர் வந்து இயற்கை கடவுள்னு ஆஹ் தத்துவம் பேசுவாரு.
அதாவது அவர் வந்து கடவுளின் பெயரால் என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா கடவுளின் பெயரால் என்க்ரோச்மெண்ட் மட்டும் இல்லைங்க, மிருகவதை, மிருக கொலையும் பண்ணியிருக்காரு அங்க உள்ள மிருகங்கள்.
அப்போ நீங்க வந்து முதல்ல ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, மலை விழுங்கி காடு விழுங்கின்னு, அப்ப ஒரு கடவுள் விழுங்கின்னு சொல்லலாமா?
ஆமா, தாராளமா சொல்லலாம். இன்னொன்னு ஒண்ணு கூட இருக்கு. அந்த ஈஷா மையத்துல இருக்க சிவன் படத்தை நல்லா உத்து பார்த்தா நம்மளுக்கு கிளீனா தெரியும் ஜக்கி வாசுதேவை ஷேவ் பண்ணி வச்சிருக்கிறது. ஆனா அது வந்து நம்ம வந்து கொஞ்சம் பக்தியை ஓரமா வச்சுட்டு கரெக்டா போக்கஸ் பண்ணி க்ளோஸ்அப்ல பாத்தீங்கன்னா தெரியும். இதுலயுமே அவர் மறைமுகமா தந்திரமா வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு. சரி, இப்ப நீங்க இந்த கேஸுக்குள்ள வாங்க, இப்ப என்ன நடந்திருக்குன்னு.
ஆஹ் கேசுக்குள்ள வந்துருவோம்.
ம்
ஆஹ் கேசுக்குள்ள வந்து இந்த மாதிரி வந்து அவர் ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காரு. போட்டதுக்கு இன்னைக்கு வந்து கோர்ட் என்ன சொல்லியிருக்கு?
கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அது நீ வந்து இப்போ இந்த ஈசா தரப்பு வக்கீல் இருக்கார்ல, அவர் லா பாயிண்ட் பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் இருபத்தொரு வயசு பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட மேஜர்ஸ், அவங்க விருப்பம் போல இருக்காங்க, நீ யார் யார் கேட்கறதுக்குன்னு அவங்க அப்பாவை பார்த்து கேட்குறாப்புல. யாரை பார்த்து? அவங்க அப்பாவை பார்த்து ஈஷா ஃபவுண்டேஷன் கேட்குது. கோர்ட்டு சொல்லிருச்சு, நீ செத்த மூடும், நீ செத்த மூடும், நீ செத்த மூடும், நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, நீ சொல்றதை கேட்கறதுக்கு இது வந்து உன்னுடைய உன்னுடைய சட்டப்படி உன்னுடைய சட்ட கிடையாது, உன் ஈசா மைய அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற பிபிட்ட சொல்லி, ஏயா பிபி பிபி யாரு?
உம் இது கிடையாது. ஊ ஆஹ் உன்னோட ஈசா மையம் கிடையாது, இது கோர்ட்டுப்பா அப்படின்னு இருக்கும். உம் பிபினா வந்து அரசு தரப்பு.
அரசு தரப்பு வழக்கறிஞர். அவர்கிட்ட கூப்பிட்டு, ஏப்பா பிபி, இந்த ஈசா மையத்தின் மேல எத்தனை வழக்கு இருக்குது, கிரிமினல் கேஸு பூராத்தையும் கொண்டு வா.
அதுக்கு ஈசா மையம் அட்வொகேட் சொல்லியிருக்காரு பாருங்க, பங்கமா சொல்லியிருக்காரு, எந்த கேஸுமே இல்லையே, எங்க மேல எந்த கிரிமினல் கேஸுமே இல்லையே.
அது மறுநாள் மறுநாள் என்ன வேடிக்கைன்னா, மறுநாள் அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. கோர்ட்டு நேற்று சொல்லிருச்சு, சொன்ன உடனே இவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. எப்படி எங்க மேல் எந்த கிரிமினல் கேஸ்ல நோண்ட கேட்டாங்களா? யார்கிட்ட கேட்டது?
அவங்க கேட்டது அரசு தரப்பு கிட்ட, நீ போய் செக்அப் பண்ணிட்டு வந்து சொல்லு, ஏதாவது கேஸ் இருந்தா கிரிமினல் கேஸ் ஈசா மையத்துக்கு எதிராக இருந்தா சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க.
யாரு? வக்கீல்கிட்ட. ம்
இது தேவையில்லாம வாண்டடா வந்து வண்டியில ஏறுது, ஏறி ஏறி எங்க மேல எந்த கேஸும் இல்லையேவா.
ஏன் மேல நீ வக்கீலா? இல்ல, நீ இவர் தான் போலீஸ் ஸ்டேஷனா? இவரே நீதிபதி ஆயிடுவாரு, இவரே வந்து ஜட்ஜ் ஆயிடுவாரு, இவங்களே வந்து போலீஸாகவும் ஆயிடுவாங்க, இவங்களே லேண்ட் சட்டம் எழுதுற ஆளாகவும் மாறிடுவாங்க.
ஆமா ஆமா.
என்ன வேடிக்கைன்னா, இப்போ நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஈசா ஃபவுண்டேஷனோடு தொடர்புடைய டாக்டர் பனிரெண்டு பெண்களை, குழந்தைங்களை மாலஸ்ட் பண்ணிருக்கிறார் செக்ஷுவலி, ஆதிவாசி பெண்களை.
ஓ
அது இப்போ கேஸ் ஓடிக்கிட்டு இருக்குது, போய்கிட்டு இருக்குது.
ம்
இவரும் அவர் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு தான் போய்கிட்டு இருக்குது. இந்த டாக்டர் வந்து யாரா யாரோட சம்மந்தப்பட்டவர்? ஈசா ஃபவுண்டேஷனோட சம்மந்தப்பட்டவர்.
ஈசா ஃபவுண்டேஷன் சம்மந்தப்பட்டவர்.
இப்படி நீங்க கேஸ் எடுத்தோம்னா அது போய்கிட்டே இருக்கு, நிறைய இருக்கு.
மொத்தத்துல ஈசா மையத்துக்குள்ள அப்படியே ஜம்புன்னு போயிட்டு ஒரு ரெண்டு ஜீப்ல போலீஸ் இறங்கினாலே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, போகணும், சுடுகாட்டை தோண்டணும், சுடுகாட்டை தோண்டணும், அங்க இருக்கிற எல்லாம் விசாரிக்கணும்.
ஆமா,
விசாரிச்சுட்டா தெரிஞ்சு வைக்கும். அப்ப இப்படி சொல்லிருச்சு நீதிமன்றம், நீ மூணு நான் பார்த்துக்கிடுறேன், எனக்கு வந்து இந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி விசாரிக்க வேண்டிய உரிமை, அதோடைய அதிகாரம், அந்த கடமையும் இருக்குது, அதிகாரமும் நீதிமன்றத்துக்கு இருக்கு, நான் விசாரிச்சுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிருச்சு. அவங்க வந்து அதெல்லாம் முடியாது இதெல்லாம் முடியாது, நீ மூடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விசாரிக்க போறாங்க. இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த இந்த என்ன இந்த தரப்பு இருக்கு இல்லையா, ஈஷா தரப்பு இருக்கு இல்லையா, சொல்றாங்க நாங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணல, யாரையும் நாங்க பிரெயின் வாஷ் பண்ணல, அவங்க வந்து யோகா கத்துக்கிடுறதுக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டி கத்துக்கிடுறதுக்கும் தான் வராங்க, நாங்க வந்து yoga centre plus spirituality centre, இந்த ரெண்டு
அப்புறம் என்ன, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கத்து கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியது தானே, எதுக்கு அங்க உட்கார வச்சுக்கிட்டு
அனுப்ப வேண்டியதானே, யோகா அனுப்ப உள்ள உட்கா உள்ள உட்கார வைக்க அதை செஞ்சிடலாம்ல, அதைத்தான் கோர்ட்டு கேட்டிருக்கு. என்ன கேட்குதுன்னா, யோ ஈஷா, நீ வந்து கல்யாணம் முடிச்சிருக்க, குழந்தை குழந்தை பெற்றிருக்க, குழந்தை பெற்றுட்டு அந்த குழந்தைக்கு பெரிய பொம்பளை ஆயிடுச்சு, கல்யாணம் முடிச்சு வச்சுட்ட, உன் குழந்தைக்கு நீ கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா அடுத்தவங்க குழந்தைய கூட்டு வந்து மொட்டையை போட்டு துறவி ஆக்கிருவியா, ஆன்மீக அவங்கள வந்து துறவி ஆக்கிருவியா, சன்னியாசி ஆக்கிருவியான்னு கேட்டிருக்கு,
அதுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிற? ஆஹ் இத கோர்ட்டு இப்பதான் கேட்டிருக்கு, மக்கள் ரொம்ப நாளாவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த இது கோர்ட்டு நல்ல கேள்வி.
அதாவது அவரோட பொண்ணு மட்டும் வெளிநாட்டுல போய் படிக்குமா, வெளிநாட்டுல லவ் பண்ணுமா, அந்த வீடியோவெல்லாம் அவர் போடுவாராம், கல்யாணம் எல்லாம் பண்ணி வைப்பாராம். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க மட்டும் இவர் பின்னாடியே போய் கல்யாணம் பண்ணிக்காம மொட்டையடிச்சு துறவியா அங்கேயே கிடக்கணுமா.
ஆமா, அது இப்போ இவர் வந்து இவர் சொல்றது எல்லாம் உண்மைக்கு மாறா இருக்குது. ஆனா என்ன சொல்றாரு, நான் வந்து யோகா சொல்லித்தரேன், ஸ்பிரிச்சுவாலிட்டி சொல்லித்தரேன், தியானம் சொல்லித்தரேன்னு.
அவரு பொண்ணுக்கு கூப்பிட்டு வந்து சொல்லி கொடுக்க வேண்டியதானே, அப்படியே கல்யாணம் பண்ணாம ஓரமா உட்கார வச்சு அந்த ஈசா மையத்திலேயே தியானத்திலேயே கடவுளை சர சரணடைய வேண்டியது தானே.
ஆமா, நான் நிறைய யோகா மாஸ்டர் பார்த்துருக்கேங்க, வீடுகளுக்கே வந்து சொல்லி தராங்கங்க. நம்ம வீட்டில் மொட்டை மாடி இருக்குன்னா கூட வந்துருவாங்கங்க. ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டிலையோ ஒரு எக்ஸ்எல்லையோ ஒரு யோகா மேட்டை வச்சுக்கிட்டு வந்துருவாங்க.
ஆமா ஆமா,
இப்போ ஜக்கி வாசுதேவ் அவர் புல்லட் வச்சுக்கிட்டு ஓடுறாருல, ஆனா நீங்க அவர் யோகா மாஸ்டர் அவர் யோகா மாஸ்டர் இருந்து எப்படி தெரியுமா இருப்பாரு, ஒரு புல்லட் வச்சு ஒரு புல்லட் வச்சிருக்க மாட்டாரு, இந்த மாதிரி ஸ்கூட்டி மாதிரி வண்டி வச்சுக்கிட்டு ஒரு வண்டி வச்சுக்கிட்டு ம்
நிறைய யோகா எல்லாம் கூடங்க. அதாவதுங்க சாதாரண யோகா மாஸ்டருக்கு ஸ்கூட்டி புல்லட்டு, இவருதான் பல்லே மாஸ்டர் இல்ல, அதனால அவர் கார் கூட ஜாக்குவார் கார் கூட வச்சிருக்கலாம்.
ம் ம் ஆ வந்து யோகா சொல்லி கொடுத்துட்டு போகலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
சொல்லி கொடுத்து போலாம்.
ஆனா இவர் பண்றது வந்து யோகா கிடையாது. அதனாலதான் சுடுகாடு தேவைப்படுது, அதனாலதான் கலை மாட்டு இது காட்டை விழுங்க வேண்டியிருக்கு, மலையை விழுங்க வேண்டியிருக்கு,
ஆமா, நிறைய மிருகங்களை கொல்ல வேண்டியிருக்கு.
கொல்ல வேண்டியிருக்கு.
எனி
அதுக்கப்புறம் வந்து இவர் இப்ப வந்து நேத்து இவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க, பதில் அறிக்கை. பதில் அறிக்கையில தான் முக்கியமான ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்க ஆமா நான் உங்க மேல கேஸ் போடுறேன், அல்லது உங்க நீங்க நீங்க ஒரு ஒரு தனி நபரோ அல்லது ஒரு நிறுவனமோ எப்படியாவது இருக்கட்டும், உங்க மேல நான் கேஸ் போடுறேன்னு வச்சுக்கிடுவோம்.
ஈஷா மையம்.
நீங்க என்ன சொல்லலாம், இவன் பொய் குற்றச்சாட்டு சொல்றான் அப்படின்னு சொல்லி என் மீது நீங்க சட்ட ரீதியா
ஆமா, ஆ டிஃபமேஷன் ஆக்ஷன் எடுக்கலாம்.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, பெயருக்கு களங்கம், பெயருக்கு களங்கம் விளைவித்ததாக ஒரு டிஃபமேஷன் வழக்கு போடு, அவதூறு வழக்குன்னு போடுவீங்க.
ஆமா, இல்ல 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 உம் ஆ பெயருக்கு கலக்கு அவதூறு வழக்கு.
அதுதானே சட்டப்படி. இவர் சொல்றாப்புல அந்த வார்த்தையில இருக்குது, இந்த எங்களுடைய நிறுவனத்திற்கு, நிறுவனம்னு அவரே ஒத்துக்கிடுறாரு, வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை சொல்லிக் கொடுக்குற ஒரு புனித இடம்லாம் சொல்லலை,
ஆமா, மக்களே நல்லா கேட்டுக்குங்க, அவரே அவரை நிறுவனம்னு ஒத்துக்கிட்டாரு.
சொல்றாரு.
அவர் வந்து ஆன்மீக குருலாம் கிடையாது, அது ஒரு நிறுவனம் அப்படின்னு நாங்க சொல்லல, அவரே அவர் கவுண்டர்ல சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்தை அந்த நிறுவனத்தோடைய புனிதத்தை, பேரை, நற்பெயரை கெடுக்க விரும்புபவர்களை என்ன செய்வோம்னா will be strictly dealt as per the land of the law. இப்போ இப்போ இந்த ஸ்ட்ரிக்ட்லி டெல்ட் இருக்குல்ல, ஸ்ட்ரிக்ட்லி டெல்ட் டெல்ட் பண்றதுக்கு நீ யாரு?
எப்படி வார்த்தையிலேயே மிரட்டி இருக்காங்க பாருங்க. அதானே
சட்டப்படி எதிர்கொள்வோம், டிஃபமேஷன் வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம் இப்படின்னா பரவாயில்ல.
இல்ல, உங்க மீது நான் அவதூறு வழக்கு போடுவேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, போடுவோன்னு சொன்னாலும் பரவாயில்ல, சொல்லுவோம்.
ஸ்ட்ரிக்ட்லி சரி, டிஃபமேஷன் வழக்கு போடுவோம், அவர் சொல்றது பொய்ன்னு சொல்லுவோம்னா பரவாயில்ல. ஸ்ட்ரிக்ட்லி டெல்ட் இந்த வார்த்தை இருக்குல்ல, இது வந்து இன்டிமேட்டிங், இது த்ரெட்டனிங்.
அதுதான் சொல்றேன், எப்படி மிரட்டி இருக்காங்க பாருங்க அந்த ஒரு வார்த்தையில. அங்க கோ கோர்ட்ல போடுற கவுண்டர்லயே வந்து அப்படி சொல்லியிருக்காங்கன்னா வெளியில பொதுமக்களை எப்படி மிரட்டி இருப்பாங்க.
மிரட்டுவாங்க. ஈஷாவுக்கு
இத்தனைக்கும் இந்த வழக்கு தொடுத்தவர் சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஒரு சயின்டிஸ்ட், வேளாண் விஞ்ஞானி. அவருக்கு சமூகத்துல ஒரு சில ஆஹ் அதிகாரங்கள் இருக்கலாம், பணம் இருக்கலாம்.
அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு.
அவருக்கே வந்து அவரோட பெண்களை பெண்களை மீட்டெடுக்க முடியாம இந்த ஈசா மையத்துல இருந்து மீட்டெடுக்க முடியாம தவிக்கிறாருன்னா சாதாரண இடத்துல இருந்து போறவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நான் ஃபைனலா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, பக்திக்கும் இவர் சொல்ற அந்த யோகா ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் தொடர்பு இல்லை. இவர் சொல்ற யோகா ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது மக்களை ஏமாற்றுவது, பக்தி என்பது வேற. அவங்க மக்களா விரும்புவாங்க, பிடிக்கலன்னா விலகிடுவாங்க, ஒரு கோயிலுக்கு போவாங்க, பிடிக்கலன்னா இன்னொரு கோயிலுக்கு போவாங்க, ஒரு மதத்துக்கு ஃபாலோ பண்ணுவாங்க, பிடிக்கலன்னா இன்னொரு கோயிலுக்கு போயிடுவாங்க, அது வேற. இந்த ஆள் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி யோகாங்கிற பேர்ல கடை விரிக்கிறாரு, பெரிய கடையை விரிக்கிறாரு. விரிச்சு மலை விழுங்குனது மட்டும் இல்லாம, மண்ணை விழுங்குனது மட்டும் இல்லாம, காடு விழுங்குனது மட்டும் இல்லாம நிறைய பேருடைய உயிர்களையும் விழுங்குறாரு.
பெண்ணையும் விளங்குறார். இதுதான் இது மூலியமா நம்மளுக்கு தெரியுது. ஆஹ் வேறொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.